அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே 7ஆம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே சதுரகிரி மலையிலே ஒரு அதிசயமான சித்தர் மிகப்பெரிய பனைமரம் அளவிற்கான உயரம் கொண்டவராக இருந்து தனக்கு ஏற்பட்ட புகையிலை மோகத்தின் காரணமாக அங்கே சென்று கொண்டிருந்த புகையிலை வண்டிக்காரர்களிடம் சென்று புகையிலையை இறந்து கேட்டதையும், அப்படி கேட்டதற்கு அவர் சித்தர் என்பதை நிரூபித்து காட்டினால் புகையிலை தருவதாக வணிகர்கள் கூறியதையும், அந்த சித்தர் அதற்கு ஒப்புக்கொண்டதாகவும், அப்போது கீழே விழுந்து கிடந்த பட்டுப்போன ஒரு அசோக மரத்தை தளிர்க்கச் செய்து அதை நேராக நிமிர்த்த முடியுமா என்று அவர்கள் கேட்டதையும், அதற்கு அந்த பனைமர உயரத்தில் இருந்து சாமானியராக உருமாறிய சித்தர் ஒப்புக்கொண்டதை பற்றியும் பார்த்திருந்தோம். சித்தர் என்ன செய்தார் பார்க்கலாம் இன்றைய இந்த பதிவிலே. காணவே மாண்பரெல்லாம் கூறும் போது கருவான சித்துமுனி ரிஷியார்தாமும் தோணவே அவர்களுக்கு பிரம்மை தோன்ற துப்புரவாய் சித்துமுனி நாதரல்லோ வேணதொரு காயாதி கொன்ற சித்து வேகமுடன் அசோகம் என்ற விருட்சந்தன்னை பூனவே தான் நோக்கி பார்த்துமல்லோ புகழான விருட்சமதை நிமிர்த்தினாரே. நிமிர்த்தவே விருட்சமது தான் எழுந்து நீதியுடன் நிலை ஊன்றி நிற்கும் போது சமர்த்துள்ள சித்துமுனி தம்மை கண்டு தாரணியில் உம்மகிமை பெரிதுமல்ல, கமர் போன்ற கானகத்தில் இருக்கும் கல்லாம் கடிதான மலைக்கல்லை தன்னைத்தானும் சுமந்துமே எந்தனிடம் கொண்டு வந்து சுந்தரரை கொடுத்தால் நம்புவோமே. இதை சொன்ன உடனே புகையிலை மீதிருந்த நாட்டத்தின் காரணமாக தன்னுடைய தவ வலிமையை பயன்படுத்தி அந்த சித்தர் அங்கே கீழே விழுந்து கிடந்த அசோக மரத்தை உற்று பார்க்கிறார். அவர் கண் பார்வை பட்ட மாத்திரத்திலே விழுந்து கிடந்த அசோக மரம் நிமிர்ந்து நின்று துளிர்த்து பசுமையான மரமாக மாறியும் அமைந்தது. இப்பேற்கொற்ற சித்தை நிகழ்த்தி காட்டிய அந்த சித்தரை பார்த்து பிரமித்தபடியாக போகர் அந்த மலையிலே அமர்ந்திருந்தார். ஆனால் அங்கே வந்திருந்த வணிகர்களுக்கு இதையெல்லாம் ஒரு பெரிய விடயமாகவே தெரியவில்லை. இதுபோல சித்துக்களை நிறைய பேர் செய்து நாங்கள் பார்த்திருக்கிறோம், எனவே இது ஒன்றும் பெரிய அதிசயமில்லை. எங்களுக்கு இந்த மலையின் உச்சியிலே ஒரு பக்கத்திலே ஒரு மிகப்பெரிய பாறாங்கல் இருக்கிறது. அந்த பாறாங்கல்லை தூக்கி கொண்டு வந்து எங்களிடம் காட்டுங்கள், அப்போது உங்களை நம்புகிறோம் என்று அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள். புகையிலை மீது இருந்த மோகத்தின் காரணமாக அந்த சித்தரும் அதை செய்வதற்கு முற்பட்டார். நம்புவோம் என்றல்லோ மாண்பரெல்லாம் நயமுடனே வார்த்தையது மணந்து வந்து வம்புடனே சித்துமுனி தம்மை கண்டு வளமுடனே வார்த்தையது கூறும்போது தெம்புடனே குன்னுமலை தன்னை தூக்கி தீரமுடன் பொதிமாட்டுக்காரர் முன்னே கும்பல்தனில் குன்னதனை எடுத்து மல்லோ கொப்பனவே கண்டொல்லோ போட்டிட்டாரே. போட்டாரே சித்துமுனி ரிஷியார் தாமும் பொங்கமுடன் கொண்டு வந்து மாண்பர் முன்னே நீட்டமுடன் குன்னதனை கொண்டு வந்த நிலையான வித்தையது மகிமையல்லோ. வாட்டமுடன் இன்னும் ஒரு மார்க்கம் செய்தால் மகத்தான மகிமை என்று நம்பியல்லோ கூட்டமுடன் உந்தமக்கு பணிகள் செய்து கொப்பனவே சீடர்களாய் இருப்போம் தானே.
அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மலைப்பாறையை தூக்கி வந்து காட்டுங்கள் பார்க்கலாம் என்று வணிகர்கள் சொல்லிய உடனே சித்தர் வேகமாக மலைக்குள்ளே சென்று சற்றைக்கெல்லாம் அவர்கள் சொல்லி குறிப்பிட்ட அந்த மிகப்பெரிய பாறையை தூக்கி கொண்டு வந்துவிட்டார். இதை பார்த்த வணிகர்களெல்லாம் பயந்து தலைக்கூறு பக்கமாக தெரித்து ஓடினார்கள். அவர்கள் நின்றிருந்த இடத்திலே அந்த பாறையை தூக்கி வீசினார் பனைமரச் சித்தர். இதற்கு பிறகாவது அந்த சித்தர் மகத்தானவர் என்பதை அந்த வணிகர்கள் ஒப்புக்கொண்டு அமைதியாக ஒதுங்கி போவார்கள் என்று போகர் பார்த்திருந்தார். ஆனால் அவர்கள் அந்த சித்தரை காட்டிலும் விடாப்பிடியாக இருந்தவர்களாக இருந்தார்கள். பாறை கீழே விழுந்தவுடனே அதை மறுபடியும் சுற்றி வந்து அனைவரும் நின்று கொண்டபடியாக, இந்த ஆற்றல்களை செய்த காரணத்தால் மட்டும் உங்களை நாங்கள் சித்தர் என்று ஒப்புக்கொள்ள மாட்டோம். நாங்கள் வேறு ஒன்றை சொல்லுகிறோம், அதையும் நீங்கள் செய்துவிட்டால் நீங்கள் உண்மையிலே சித்தர் என்பதை ஒப்புக்கொண்டு உங்களுக்கு சீடர்களாக இருந்து நீங்கள் சொன்னதையெல்லாம் செய்வோம் என்று மற்றும் ஒரு காரியத்தை செய்யும்படியாக அந்த சித்தரை வேண்டினார்கள். அந்த சித்தரை பார்ப்பதற்கே போகருக்கு பாவமாக தெரிந்தது. இத்தனை மகத்தான சித்தர் விரும்பினால் கையசைத்த நிமிடத்திலே புகையிலை வந்துவிடும். அப்படி இருக்கும்போது புகையிலைக்காக இவர்களிடத்திலே சென்று ஏன் இவர் இவ்வளவு சிரமங்களை படுகிறார் என்று வேதனை கொண்டவராக போகர் கோபம் கொண்டார். அங்கே இருந்த அந்த வணிகர்களை ஏதாவது செய்து விடலாமா என்பதாக கூட அவருக்கு கோபம் ஏற்பட்டது. ஆனாலும் கூட அவற்றையெல்லாம் பொறுத்து சகித்தபடியாக இன்னும் என்னதான் நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக போகர் அங்கே இருந்த வணிகர் கூட்டத்தையும் அந்த சித்தரையும் உற்று பார்த்தபடியாக அமர்ந்திருந்தார். தருவேன் என்று சித்துமுனி கூறும்போது தகமையுள்ள பொதிமாட்டுக்காரர் தாமும் குருவான சித்துமுனி ரிஷியாரே கேள், கொற்றவரை எங்களுக்கு இன்று தானும் பருவமழையும் மின்னல் இடி காந்தல் தாமும் பட்சமுடன் வரவழைப்பீரானாலோ திருவான குரு என்று உம்மைத்தானும் தீரமுடன் என்னாலும் வந்திப்போமே. வந்திப்போம் உம்மை ஒரு குருவாய் எண்ணி மகத்தான நாதாக்கள் நீர்தான் என்றும் சிந்திப்போம் சதாகாலம் அர்ச்சித்தேதான் சீருடனே சின்மயத்தை மனதில் உண்ணி என்னாலும் கிரிவாழும் பதாம்புயத்தை எழிலான சத்குருவை மெய்க்குரு என்றெண்ணி பன்னியே கிரிதனிலே மாண்பரெல்லாம் பாங்குடனே சதா நித்தம் அர்ச்சிப்போமே. இத்தனை மகத்தான காரியத்தை அந்த சித்தர் செய்து காட்டியிருந்தும் கூட விடாப்பிடியாக இருந்த அந்த வணிகர்கள் மேலும் அவரிடத்திலே ஒரு சித்தை செய்து காட்டும்படியாக கேட்கிறார்கள். நீங்கள் பெரிய சித்தர் என்பது எங்களுக்கு தெரிகிறது, இருந்தாலும் கூட தற்போது மிகுந்த வறட்சியும் சங்கடமான ஒரு சூழல் இருக்கிறது. இந்த வறட்சியை போக்கும்படியாக இடியும் மின்னலும் மழையுமாக ஒரு நல்ல மழைப்பொழிவை இங்கே நீங்கள் ஏற்படுத்தி காட்டுங்கள் பார்க்கலாம். அப்படி ஒரு நல்ல மழை இங்கே பொழிந்துவிட்டால் இந்த மலையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சித்தர் என்று உங்களை போற்றி பாராட்டுவோம். உங்களை ஒரு குருவாக ஏற்றுக்கொண்டு உங்களுடைய திருவடி கமலங்களிலே நாங்கள் வீழ்ந்து வணங்குவோம். எங்களுக்கு நீங்கள் சத்குரு என்பதாக ஏற்றுக்கொள்வோம். அப்படி ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தி இங்கே வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எல்லாம் நிறையும்படியான ஒரு நல்ல மழையை உங்களால் பொழிய வைக்க முடியுமா என்று அங்கிருந்த வணிகர்கள் சித்தரை பார்த்து கேட்டார்கள். தன்னால் முடியும் என்று சித்தரும் அங்கே பதில் சொன்னார்.
போமேதான் வார்த்தையது கூறும்போது பொங்கமுடன் வனத்து மகா ரிஷியர் தாமும் தாமேதான் சொன்னபடி வனத்தில் தானும் தகமையுடன் மண் காற்று மழையுமாக ஆமேதான் மின்னல் இடி ஜோதி போலும் அவனியெல்லாம் தத்தளிக்க மிகவே செய்தார். வேமேதான் பொதிமாட்டுக்காரர் எல்லாம் விருப்பமுடன் கண்டல்லோ பிரமித்தாரே. பிரமிக்கச் சிறுபாளர் மாண்பர் எல்லாம் பேரான சித்தமுனி ரிஷியார் தம்மை வர்மமுடன் பதாம்புயத்தை சுற்றி வந்து மனது வந்து முடிசாய்த்து அஞ்சலித்து தர்மமுள்ள நாதாந்த சித்தே நாங்கள் தாரணியில் என்னாலும் உந்தனைத்தாம் மர்மம் அது வையாமல் வையகத்தில் மார்க்கமுடன் என்னாலும் வசனிப்போமே. இப்படி அவர்கள் சொன்னதை கேட்டவுடனே அந்த சித்தர் உடனடியாக அதை செயல்படுத்தியும் விட்டார். எங்கிருந்துதான் மேகம் வந்ததோ தெரியாது. கடுமையான காற்று, இடியும் மின்னலுமாக மழை கொட்டோ கொட்டென்று கொட்டி தீர்த்து விட்டது. வறண்டு போய் கிடந்த அந்த பகுதியிலே இருந்த அனைத்து நீர்நிலைகளும் நிரம்பி போய்விட்டன. இப்படி ஒரு மழையையும் காற்றையும் ஒரு சித்தரால் உருவாக்க முடியுமா? நினைத்த மாத்திரத்தில் இப்படிப்பட்ட மழையை இங்கே பொழிய வைத்து விட்டாரே என்று போகர் அதிசயப்பட்டவராக பார்த்தபடியாக இருந்தார். இங்கே ஒரு கருத்தை பார்க்க வேண்டியிருக்கிறது. அன்றைய காலத்திலே, அதாவது போகமாமுனிவர் வாழ்ந்திருந்த அந்த காலத்திலே வாழ்ந்திருந்த மக்கள் மிகவும் தெளிவானவர்களாக இருந்திருக்கிறார்கள். அங்கே வந்திருந்த அந்த ஒரு புதிய சித்தரை அவருடைய ஆற்றல் என்னவாக இருக்கிறது என்பதை சோதிப்பதற்காகவே இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய சொன்னார்கள். பட்டமரத்தை துளிர்க்க வைக்கச் சொன்னார்கள். பாறையை தூக்கி வந்து போடச் சொன்னார்கள். இதையெல்லாம் செய்தான பிறகு தங்களுடைய காரியத்தை சாய்த்துக் கொள்வதற்காக, அந்த பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெப்பம் தணிவதற்காக மழையை பொழிய வைத்து நீர்நிலைகளை நிரம்பச் செய்யக்கூடிய காரியத்தையும் அந்த சித்தரை கொண்டே செய்ய வைத்து விட்டார்கள். எந்த விதமான சுயநலமும் இல்லாமல் அங்கிருந்த அந்த வணிகர்கள் அந்த பகுதியிலே நல்ல மழை பொழிவும் வறட்சி நீங்கக்கூடிய தன்மையும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்து சித்தரை மூலமாக காரியத்தை சாதித்துக் கொண்டார்கள் என்பதை பார்க்கும்போது அன்றைய மனிதர்கள் நிச்சயமாக நல்ல சிந்தனை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த போகமாமுனிவர் ஏதோ இந்த வணிகர்கள் விளையாடுகிறார்கள் என்று நினைத்திருந்த போது நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அந்த பிராந்தியத்தை செழிப்பான நிலையில ஏற்படுத்தும்படியாக ஒரு காரியத்தை அந்த சித்தரை செய்ய வைத்துவிட்ட வணிகர்களின் புத்தி கூர்மையை எண்ணி போகர் வியந்தபடியாக அடுத்து என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்கு ஆவலாக காத்திருந்தார். வசனிப்போம் சர்க்குருவே எந்த நாதா வளமையுடன் என்னாலும் கிரியில் வாழும் நிசமுடைய வேதாந்த சித்தே கேளும் நிஷ்கலங்கமானதொரு சொரூபப்பாதா துசங்கொண்ட வீராதி சித்தே கேளும் துவாபரமா மூன்று யுகம் தன்னில் தானும் குசமுடைய சின்மயத்தில் இருந்த சித்தை கோடான கோடி வரை கண்டிட்டோமே. கண்டோமே அஷ்டகிரி தன்னில் நாதா காணோமே உம்மை போல் ஒருவரேனும் தொண்டு செய்து வெகு கோடி மாண்பரெல்லாம் தொல்லுலகில் கெட்டார்கள் அனந்தம் கோடி விண்டுவரை சொல்கேளா வீண கோடி வெகு கோடி வையகத்தில் கண்டதுண்டு தொண்டரிகமானதொரு சித்துப் போலே துப்புரவாம் வையகத்தில் காணோம் தானே.
அந்த சித்தர் நிகழ்த்திய அந்த அற்புதத்தை பார்த்த பிறகு அவருடைய திருவடியிலே வீழ்ந்து வணங்கிய அந்த வணிகர்கள் எல்லாம், ஐயா, எங்களுடைய குற்றம் பிழைகளை மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த பகுதியிலே இருந்த வறட்சியை போக்குவதற்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்று நாங்கள் காத்திருந்த போது நீங்கள் வந்து சேர்ந்தீர்கள். உங்களுடைய இந்த உதவியின் காரணமாக இந்த பூமி செழித்து விட்டது. நல்ல மழைப்பொழிவின் காரணமாக தாவர வர்க்கங்கள் இனிமே வளர்வதற்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. நீர்நிலைகளிலே தண்ணீர் நிரம்பிய காரணத்தால் இங்கே பட்சி பறவைகள் வந்து வாசம் செய்யும். மனிதர்கள் உட்பட மற்ற விலங்குகள் பறவைகள் ஈராக சகல உயிர்களும் நிம்மதியாக வாழ்வதற்கான சூழல் இப்போது ஏற்பட்டுவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு நிலையை உங்கள் மூலமாக செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தங்களை சற்று கடினமாக சோதித்து விட்டோம், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை செய்யக்கூடிய சித்தர்கள் இந்த மூன்று யுகங்களிலும் யாருமே இல்லை. இப்படி ஒருவரை நாங்கள் கேள்விப்பட்டதும் இல்லை. இப்படிப்பட்ட மகத்தான காரியத்தை செய்த அருமையான சித்தராக்கி உங்களை குலதெய்வமாகவே ஏற்று நாங்கள் வழிபடுகிறோம் என்று சொல்லி அனைத்து வணிகர்களும் அந்த சித்தருடைய காலிலே விழுந்து வணங்கினார்கள். நம்முடைய முன்னோர்கள் ஏராளமான குலதெய்வங்களை வழிபட்டு கொண்டிருப்பதை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி பார்க்கும்போது இங்கே இந்த வணிகர்கள் தாங்கள் பார்த்த ஒரு சித்தரிடத்திலே இருந்து தாங்கள் நினைத்த காரியத்தை சாய்த்து கொண்ட பிறகு அவரை குருவாகவும் தெய்வமாகவும் ஏற்றுக்கொண்டதாக இங்கே போகர் சொல்லிய நூலிலே காண்கிறோம். இப்படித்தான் எண்ணற்ற குடும்பங்களுக்கு குலதெய்வங்கள் வாய்த்திருக்கின்றன என்பதை கூட நாம் ஒருவாறாக நினைத்து ஒப்புக்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, இங்கே போகமாமுனிவர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை கொண்டு பார்க்கும்போது அத்தனை பெரிய மகத்துவம் பொருந்திய சித்தர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் நினைத்த மாத்திரத்திலே மழைப்பொழிவை ஏற்படுத்த முடியும், பாறையை தூக்கி வீச முடியும், பட்டுப்போன மரத்தை துளிர்க்க வைக்க முடியும். இப்படிப்பட்ட மகத்தான ஆற்றலை கொண்ட சித்தர்கள் எல்லாம் வாழ்ந்திருந்தார்கள் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. சித்தர்களுடைய ஆற்றல் என்பது மிகவும் அதிகமானது. இங்கே சாதாரண புகையிலைக்காக அந்த சித்தர் அங்கே வந்து அவர்களிடத்தில் நின்றிருப்பதற்கு வாய்ப்பில்லை. இப்படிப்பட்ட ஒரு அதிசயமான விளையாட்டை நிகழ்த்தி காட்டி ஒரு மழைப்பொழிவை கொடுத்து அந்த பிராந்தியத்தை செழிப்பிக்கச் செய்வதே அந்த சித்தருடைய நோக்கமாக இருந்திருக்க வேண்டும். புகையிலையை பெறுவது என்பது ஒரு நோக்கமாக இருந்திருக்க வாய்ப்பில்லை. மிகப்பெரிய மழைப்பொழிவை கொடுப்பதும் பட்டுப்போன மரத்தை துளிர்க்க வைப்பதும் பாறையை தூக்கி வந்து போடுவதுமான காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு சித்தரால் ஒரு புகையிலையை வருவித்துக் கொள்ள முடியாதா? நிச்சயமாக முடியும். அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி நடந்ததற்கு காரணம் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்து ஒரு திருவிளையாடலை புரிந்து நிச்சயமாக அந்த இடத்திலே ஏற்பட்டிருந்த வறட்சியை போக்குவதற்காக அந்த சித்தர் காரியம் செய்திருக்கிறார் என்பதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். சித்தர்களுடைய எண்ணங்கள், செயல் இவை யாவுமே எவராலும் புரிந்து கொள்ளப்பட முடியாதவை. மகத்தான அந்த சித்தர் செய்த அதிசயத்தை நாம் பார்த்தோம். மேலும் என்ன நடந்தன, அதன் பிறகு என்ன ஆயிற்று என்பதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.